கூத்து முடிஞ்சு சித்து நேரம் ஆகல, அதுக்குள்ள சட்டசபையை கூடியாச்சா?
சரிடி அம்மா, உன் மாமன் வந்துட்டாரு, நாங்க போயிட்டு அப்புறம் வாரோம்.
அப்புறம் என்ன சொல்றாளுங்க உன் கூட்டாளிங்க?
அவளுங்க கிடக்குறாளுங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா.
சரி, கூத்த பார்த்தல எப்படி இருந்துச்சு? வந்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க?
சொன்னாங்க சொன்னாங்க, சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு.
என்ன பிள்ளை பேச்சு ஒரு மார்க்கமா இருக்கு.
பின்ன என்ன மாமா, நான் எத்தனை வேலை சொல்லியிருப்பேன் ஒரு நல்ல கதாநாயகனா நடிங்கன்னு. ஆனா எப்ப பார்த்தாலும் இந்த யமன் பாத்திரத்தை நடிக்கிறது, இல்லனா மக்கள் நல்ல கூத்து போடுறது. அதை நான் ஒரு குறை சொல்ல மாட்டேன். ஆனா அடுத்த தடவை புராண கதையில நடிக்கும் போது ஒரு நல்ல கதாநாயகனா தான் நடிக்கணும். இல்லைன்னா நான் கூத்து பார்க்கவே வர மாட்டேன்.
உனக்கு ஏன் யம பாத்திரம் பிடிக்கல?
யாருக்கு தான் பிடிக்கும்?
அதெல்லாம் கேட்கல நானு, உனக்கு ஏன் பிடிக்கும்னு கேட்டேன்.
ஏன்னா யம எல்லாரோட உயிரையும் பறிச்சுட்டு போயிடுவாரு, ஈவு இறக்கமே இல்லாம.
சரி, எனக்கு ஏன் யம பாத்திரம் பிடிக்கும் தெரியுமா?
ஏன் மாமா?
யமனோட வேலை யாரோட ஆயுட்காலம் முடியுதோ அதை எடுத்துட்டு போறது. அவன் நல்லவனோ கெட்டவனோ, ஏழையோ பணக்காரனோ, ஆம்பளையோ பொம்பளையோ, பாரபட்சமே இல்லை. எல்லாரும் அவரை திட்டுறாங்களேன்னு அவர் அவரோட வேலையை செய்யாமலேயே போறதில்லை. அதே மாதிரிதான் ஒரு கலைஞனும் என்னதான் நம்மளை பத்தி நாலு பேர் நாலு விதமா பேசினாலும் கலையை காப்பாத்தி மக்களை சந்தோஷப்படுத்துறாங்க. நம்ம வாழ வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை.
போங்க மாமா, என்னமோ எனக்கு ஒண்ணும் புரியல.
உனக்கு போக போக புரியும்.
ஆனா நீங்க வந்தேனே என்ன பாருங்க அப்படின்னு வரும்போது உடம்பெல்லாம் புல்லரிச்சு போயிடுச்சு மாமா.
அப்படியா? சரி, இப்ப நீ தான் என்ன பாடு பாப்போம்.
அடியாத்தே, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, நீங்களே பண்ணிக்கோங்க.
நானும் உன்னை கூத்துக்கிட்டு கத்துக்கோன்னு எத்தனை தடவை சொல்றேன். நம்ம சரவணனை பாரு, மீசையெல்லாம் மலைச்சிட்டு சாவித்திரி வேஷத்துல நடிக்கிறான். நீங்க பொம்பளைங்களே கூத்துக்கிட்டு எப்படி?
ஆனா பொண்ணுங்க கூத்து கட்டி நான் பார்த்ததே இல்லையே மாமா. நான் மட்டும் எப்படி?
யாருமே பண்ணலன்னா நீ பண்ணவே கூடாதான் என்ன? இரு இரு, ஒரு நாள் நீயும் கூத்துக்கிட்ட தான் போற. நானும் உன்ன மாதிரி அங்க நின்று இப்படி வச்சு என் பொண்டாட்டிய பார்த்து ரசிக்க தான் போறேன்.
போங்க மாமா. அங்க பாருங்க, செல்லி வந்துட்டா. ரசாத்தி, இன்னைக்கு எம்பிட்டு அழகா இருக்கு தெரியுமாடி. வா உட்காரு.
இல்லைங்க அண்ணி, நான் அப்படியே கிளம்பிக்கிடுறேன்.
ஏண்டி அம்மா முகமெல்லாம் வாடி போய் கிடக்கு, என்னாச்சு?
இல்லைங்க அண்ணி, ஒன்றும் இல்லை.
செல்லி, என்ன நடந்துச்சு? அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டியா?
அண்ணன், நம்ம முத்துக்கருப்பு ஐயா இருக்காருல்ல, அவர்கிட்ட இருந்து 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு 5000 கடன் வாங்கியிருந்தேன். புது உடுப்பு வாங்குறதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டத்துக்கு போயிட்டு வரதுக்குன்னு செலவாகி போச்சு. வாங்கும் போதே 6 மாசத்துல வட்டியும் முதலமா திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி தானே வாங்கினேன். ஆட்டத்தில் வர முழு காசையும் அதுல போட்டு கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன் நீ. ஆனா 3 மாசத்துல திரும்பி வந்து மொத்த பணத்தையும் திருப்பி கொடுத்தா நான் எங்கிட்டே போவேன்? அப்படி காசு என்கிட்ட இல்லை நீ.
ஆத்தா, இதுக்கா கண்ணு கட்டிட்டு இருக்க? அதான் அண்ணனும் அண்ணியும் இருக்கோம்ல, நாங்க பத்துக்கிட்டோம் தா.
இல்லைங்க அண்ணி, இன்னைக்கு ஆட்டத்தை முடிச்சுட்டு போகும்போது கூட அவரோட ஆளுங்க அப்படி வந்து பேசிட்டு போயிட்டாங்க. மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பொழப்புக்கு ஏதாவது நல்ல பொழப்பா தேடி பொழைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு சாயங்காலம் பக்கத்து ஊர்ல ஒரு ஆட்டத்துக்கு வேற போக வேண்டியது இருக்கு. நான் போறதா இல்ல, சீ, நாய் போடாத பாடால இருக்கு. இந்த ஆட்டமும் வேணாம், ஒண்ணு வேணாம்.
செந்தி, என்ன கூறுகிற பேசிட்டு இருக்க? நம்மளை வாழ வைக்கிறதே இந்த கலைதானமா. அதை இப்படி தூக்கி எறிஞ்சு பேசாத. வழி வழியா இந்த மண்ணோட பாட்டையும் மக்களோட கதையும் நாம தானே சொல்லிட்டு வரோம். நம்மளே இந்த ஆட்டம் வேணாம்னு சொன்னா இந்த கலையோட வரலாறு காணாம போறதுக்கு சம்மந்தம். 5000 ரூபா தானே அண்ணன், நான் பாத்துக்கிடுறேன், நீ அழாத.
வேணாண்ணே, நானே என்னத்தையாவது பண்ணி திருப்பி கொடுத்துட்றேன்னு. நீங்கெல்லாம் கொடுக்க வேணாண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை புள்ள. நீ முதல்ல இவளை கூட்டிட்டு போய் சோறு பொங்கி போடு. சாயங்காலம் நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னால அதுக்கு கூட்டிட்டு போயிட்டு வா. நான் இந்த ராச இல்லை பற்ற வரைக்கும் போயிட்டு இந்த வந்துடுறேன். என்ன?
சரிங்க மாமா.
ராசா கண்ணு, ராசா கண்ணு,
டேய் கலையரசா, மாப்பிள வாடா. எம்புட்டு நாள் ஆச்சு உன்னை பார்த்து. எப்படிடா இருக்க? வாடா உள்ள வா. நல்லா இருக்கியாடா? நேத்து கூட உன் கூத்த பார்க்க வரலாம்னு தாண்டா இருந்தேன். ஆனா என் பொண்டாட்டிக்கு தாண்டா உடம்பு சரியில்லாம போச்சு, அதாண்டா வர முடியல. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா. சரி, நான் சும்மா தான் வந்தேன், அப்படியே புறப்படுறேன்.
அண்ணே, என்னண்ணே வந்தது ஒரு ஆள் சும்மா கிளம்புறேன்னு சொல்றீங்க? வாங்க, போய் சாப்பிட்டு போங்க.
அதெல்லாம் இருக்கட்டுமா, உனக்கு உடம்புக்கு முடியலன்னு ராசா சொன்னான். இப்ப எப்படி இருக்கு?
இப்போதும் இல்லைண்ணே, இந்த கரலை பிடிச்ச காலுதான். சரி, நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க, எதுவும் பிரச்சனை கிச்சனை இல்லையே?
அது வந்து
டேய் என்னடா மழுப்பிக்கிட்டு இருக்க? சின்ன வயசுல இருந்து ஒண்ணு மண்ணா பழக்கிவிட்டு எங்க கிட்ட சொல்ல என்னடா தயக்கம்?
அது ஒண்ணு இல்லடா, கொஞ்சம் காசு.
அண்ணே, நீங்க ஒண்ணும் சொல்ல தேவையில்ல, இந்தாங்க வச்சுக்கிடுங்க.
என்னம்மா இது?
அட சும்மா இருங்கண்ணே, காசு இன்னைக்கு போனா நாளைக்கு வர போகுது. இந்த ஊருக்காக எவ்வளவு பண்றீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா நாங்க தானே பண்ணணும். வாங்கிக்கண்ணே.
என்ன இது? டேய் ராசா சொல்லுடா.
டேய் வாங்கிக்கடா, இதுல என்னடா தப்பு இருக்கு? எங்களுக்கு என்ன புள்ளையா குட்டியா, பொண்ணையும் பொருளையும் சேர்த்து என்னடா பண்ண போறோம்? கடன் அடைச்சு வளையல மீட்டதுக்கு அப்புறம் உனக்கு புள்ள குட்டி பிறந்தா போட்டு விட்டு இந்த அத்தையும் மாமனும் கொடுத்தாங்கன்னு சொல்லுடா. வச்சுக்கடா.
கிட்ட ஒரு 5000 ரூபாய் கடன் வாங்கி இருந்துச்சு, அதான் அதை திருப்பி தர இந்த தங்க வளையலும் ஒரு 300 ரூபா பணமும் கொண்டு வந்திருக்கேனுங்க ஐயா. இப்போதைக்கு இதை வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் இந்த மாசமே 3 இடத்துல கூத்து கட்டுறேன். எப்படியாவது என் தலையாடமான வச்சாவது உங்களுக்கு காசை திருப்பி கொடுத்துடணுங்க ஐயா.
ஓ கல்யாணமான வச்சாலும் ஒத்த பைசா தேராது. ஏதோ கூத்து கட்டா கூரைய பிச்சுக்கிட்டு காசு வர மாதிரில பேசுற. மிஞ்சி போனா ஒரு கூத்துக்கு 300 ரூபாய் வருமா? அதுல பஞ்சாயத்துக்கு செலவு, புள்ள குட்டிக்கு செலவுன்னு போயிடும். பத்தாததுக்கு கூத்துக்கு இந்த செலவு அந்த செலவுன்னு வந்து நிற்கும். இதெல்லாம் தாண்டி மிச்சம் இருக்க காசை நீ என்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்க போற.
இப்போதைக்கு தங்க வளையல மட்டும் மன்னிச்சுக்கோங்க.
இது தங்கமா தகரமானு கூட தெரியல, போட்டா 1000 ரூபாய் கூட வராது. இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது?
என்னங்கய்யா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
என்னையா இத்தினூண்டு தங்கத்தையும் 300 ரூபாய் பிச்சை காசு எடுத்துட்டு வந்துட்டு என்னைய கேள்வி கேட்பியா நீ?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க ஐயா.
ஏதோ ஒரு ஆட்டக்காரிக்காக வக்காலத்து வாங்க வந்து நிக்கிற நீ.
என்னங்க ஐயா அது ஆட்டக்காரி அது மறுவாதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஓ, அந்த அனாதை நாய்க்கு இந்த கூத்தாட நாய் பேச வந்துருச்சா?
டேய் மறுவாதையை மட்டும் கேட்டு இல்ல கொலைகாரனா மாறிடுவேன்.
ஐயா, இவன் என்னையா பண்றான்? உன்னை கொண்டு போய் அடிச்சு பெரிய பாறை கிட்ட போட்டுருங்க. அங்கதான் ரவைக்கு ரவை மிருக நடமாட்டம் அதிகமா இருக்கும். இப்பதான் இவன் செத்தா கூட ஏதோ மிருகம் அடிச்சு செத்துருச்சுன்னு செய்தி வரும். கொண்டு போய்.
என்னது இது? ஏதோ பயங்கரமா தட்டுப்படுற மாதிரி இருக்கு. தம்பி தம்பி, யாருப்பா நீ? என்னாச்சு? ஐயோ, நம்ம கலையரசனா! ராசா எந்திரிப்பா! ஐயோ சாமி, ஊர்தானே எல்லாம் ஓடியாங்க, நம்ம கலையரசனா புலி அடிச்சு போட்டுச்சுப்பா, எல்லாரும் வாங்க. மூச்சு வேற இப்படி இழுத்துக்கிட்டு கிடக்கே, நான் என்னத்த பண்ணுவேன்? ராசா, ராசா.
என்னப்பா எல்லாரும் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஊர் வைத்தியர் கிட்ட தூக்கிட்டு போங்கப்பா.
டேய், என்னடா இப்படி தூரம் ஓடியாந்திருக்க? என்னாச்சு என்னாச்சு?
பொறுமையா நின்னு பேசுறா. அக்கா, அங்க கலையரசன் புலி அடிச்சு போட்டுருச்சு அக்கா.
டேய், நிஜமா சொல்றியா? நீ உன் கண்ணால பாத்தியா?
ஐயோ அக்கா, என் கண்ணால பார்த்தேன். அது நம்ம கலையரசன் அண்ணா மூச்சு இழுத்து கிடக்குதுக்கா. உடம்பெல்லாம் ஒரே ரத்த காயம்க்கா. சீக்கிரம் வாங்க.
செல்லி,
என்ன எங்கிட்டயோ கிளம்பி போறாப்ல இருக்கு.
ஐயா, என் புருஷன் புலி அடிச்சு போட்டுருச்சாயா, ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்யா.
என்னது என்னது ஓ புருஷனியா? சரி கிளம்பிக்கோ.
ஆமாங்கய்யா.
ஏ இல்ல இல்ல, நீ எங்க போற?
ஐயா, அவர் என் அண்ணனுங்க.
ஏதோ கூட பிறந்த அண்ணா மாதிரி பேசுற. ஒழுங்கா ஆட்டத்தை முடிச்சு போட்டு கிளம்பு.
ஐயா ஐயா விட்டுருங்க ஐயா. ஐயா
அடச்சி, ஐயாவது நொய்யாவது கையை நீட்டி காசு வாங்க தெரியுதுல்ல.
ஐயா, காசு தானே, நான் எப்படியாச்சும் உங்ககிட்ட திருப்பி கொடுத்துறேன் ஐயா.
என் காசை எனக்கே திருப்பி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டியா? கெரே, மறுவாதே ஆட்டத்தை முடிச்சு கொடுத்துட்டு கிளம்பு. இல்லைன்னா இந்த ஊர்ல மட்டும் இல்ல, வேற எந்த ஊர்லயும் ஆட விடாம செஞ்சிருவேன். ஜாக்கிரதை.
ஐயா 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 விட்டுருங்க ஐயா. ஐயோ ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டோம்.
அண்ணி, அவன் எங்கேடா கெட்டு போறான் அண்ணி? நம்ம முதல்ல போய் அண்ணனை பாப்போம் அண்ணி.
இல்ல செல்லி, பரவாயில்ல, நீ ஆட்டத்தை முடிச்சுட்டே வா. உங்க அண்ணனுக்கு எதுவும் ஆயிருக்காது, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ போய் ஆட்டத்தை பாரு, நீ பாரு செல்லி, நீ பாரு.